குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் கரகரப்பிரியா என்ற ராகத்தின் ராக இலக்கணம். இது இருபத்தி இரண்டாவது மேளகர்த்தா ராகமாகும். இது ஒரு சம்பூர்ண மேளமாகும். வேத என்ற நான்காவது சக்கரத்தில் நான்காவது மேளமாகும். அதாவது வே என்ற சக்கர குறியீடு, பூ என்ற ராக குறியீடு கொண்ட ராகம். நேர் பிரதிமத்திம மேளம் ஐம்பத்தி எட்டாவது மேளம் ஹேமவதி ஆகும். இந்த ராகத்தில் வரும் ஸ்வரஸ்தானங்களாவன சட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தெய்வதம், கைஷிகி நிஷாதம் போன்ற ஸ்வரங்கள் ஆகும். ஹேமவதியில் சட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமத்திற்கு பதில் பிரதிமத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தெய்வதம், கைஷிகி நிஷாதம் ஆகும். இதன் ஜீவஸ்வரங்கள் ரிஷபம், காந்தாரம், தைவதம், நிஷாதம் ஆகும். ஞாசஸ்வரங்கள் ரிஷபம், காந்தாரம், தைவதம், நிஷாதம் ஆகும். கிரகஸ்வரங்கள் சட்ஜம், ரிஷபம், பஞ்சமம், நிஷாதம் ஆகும். இதர அம்சங்கள்: இது ஒரு மூர்ச்சனாகாரக ராகம். இதன் ரிஷபம், காந்தாரம், மத்தியம, பஞ்சம, நிஷாத மூர்ச்சனையே கிரகபேதத்தின் வழியாக தோடி, கல்யாணி, ஹரிகாம்போஜி, நடபைரவி, சங்கராபரணம் போன்ற மேளங்களை கொடுக்கிறது. பல ஜன்னிய ராகங்களை கொண்ட மேளகர்த்தா ராகம் இதுவாகும். இதன் ஜன்னிய ராகங்களுக்கு சில எடுத்துக்காட்டு ஆபேரி, ஆபோகி, ஸ்ரீரஞ்சனி, ஜெயமனோகரி, சுத்தபங்களா, தேவ மனோகரி, கானடா, மத்தியமாவதி, மணிரங்கு, ஸ்ரீராகம், கன்னட கௌளை, புஷ்பலதிகா, தர்பார், நாயகி, சாலகபைரவி, ரீதி கௌளை, முகாரி, குஷேனி, பிருந்தாவன சாரங்கா, உதயரவிச்சந்திரிகா, காப்பி போன்ற பல ஜன்னிய ராகங்களை கொண்டது. பிரத்யாகத கமகம் இந்த ராகத்திற்கு பொலிவை தருகிறது. இந்த ராகம் பழமையான சாமகானத்தை ஒத்து இருப்பதாக கூறப்படுகிறது. ஹிந்துஸ்தானி இசையில் காப்பி தாட் என்று பெயர். அசம்பூர்ண மேள பத்ததியில் ஸ்ரீராகமே இருபத்தி இரண்டாவது மேளமாக கருதப்பட்டது. இது கருணை சுவை கொண்ட ராகமாகும். எந்நேரமும் பாடலாம். தியாகராஜர் இந்த ராகத்தில் பல கிருதிகளை இயற்றியுள்ளார். விரிவான ஆலாபனைக்கு இடம் தரும் ராகம் ஆகும். இதன் இசை வடிவங்கள்: சக்கினி ராஜா கிருதி, தாளம் ஆதி தாளம், இயற்றியவர் தியாகராஜர். பக்கல நிலப்படி என்ற கிருதி மிஸ்ரச்சாப்பு தாளம், தியாகராஜர். ராமா நீ சமானமா ரூபகதாளம், தியாகராஜர். மாயவித்தை செய்கிறானே ஆதித்தாளம், முத்துத்தாண்டவர். செந்திலாண்டவன் ரூபகதாளம், பாபநாசம் சிவன். காண்பாரையா ஆதித்தாளம், கோட்டீஸ்வரய்யர். இந்த வரம் தருவாய் ரூபகதாளம், வேதநாயகம் பிள்ளை.
என்ன செய்தாலும் ஆதித்தாளம் பாபநாசம் சிவன். மரிவேற கதினவரோ கண்டச்சாபு தாளம் வீணை வரதையா. நன்றி.